வணக்கம் நண்பர்களே, இதோ இப்போ ஒரு அதிரடியான செய்தி வந்திருக்கு. டி டுவெண்ட்டி உலகக்கோப்பைக்கான பாகிஸ்தான் டீம் அறிவிக்கப்பட்டாச்சு. பாபர் அசாம் உள்ள வந்திருக்காரு, கூடவே ஷாஹின் அப்ரிடியும் வந்திருக்காரு. சரி, யாரு கேப்டன், என்ன நடக்குது, எல்லாத்தையும் நான் இப்போ உங்களுக்கு விலாவாரியா சொல்றேன், கேளுங்க. ஆமாங்க, நம்ம இந்திய டீம் எப்படி டி டுவெண்ட்டி உலக கோப்பைக்கும் அதுக்கு முன்னாடி நடக்க போற அஞ்சு மேட்ச் கொண்ட டி டுவெண்ட்டி சீரீஸுக்கும் சேர்த்து ஒரே டீமை அறிவிச்சாங்களோ, அதே பாணியில இப்போ பாகிஸ்தானும் டி டுவெண்ட்டி உலகக்கோப்பைக்கு முன்னாடி நடக்க போற ஒரு மூணு மேட்ச் கொண்ட டி டுவெண்ட்டி சீரீஸுக்காக ஒரு டீமை களம் இறக்கியிருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னா, உலகக்கோப்பை விளையாட போற அதே டீம் தான் இது ஒன்னு பேசிக்கிறாங்க. ஏன்னா ஒரு பெரிய டோர்னமெண்ட்டுக்கு முன்னாடி பிளேயர்ஸுக்கு நல்ல பயிற்சி கொடுக்கணும் இல்லையா, அதனால பதினாறு பிளேயர்ஸ் கொண்ட டீமை அறிவிச்சிருக்காங்க. இந்த பதினாறு பேர்ல இருந்து பதினஞ்சு பேர் டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை விளையாடுவாங்க. அந்த ஒருத்தரை மட்டும் அப்புறமா தூக்கிடுவாங்க. சரி, இப்போ இந்த டீம் எப்படி இருக்கு? ஆஸ்திரேலியா கூட நடக்க போற மேட்ச் எப்போ? அந்த மூணு மேட்ச் டி டுவெண்ட்டி சீரிஸோட தேதிகள் என்ன, ஷெட்யூல் என்ன, டீம்ல யார் யாரெல்லாம் இருக்காங்க, இதோ விவரமா சொல்றேன், கவனிங்க. ஆஸ்திரேலியா டீம் இப்போ பாகிஸ்தானுக்கு போறாங்க அந்த மூணு மேட்ச் கொண்ட டி டுவெண்ட்டி சீரிஸ்ல விளையாடுறதுக்காக. இந்த மேட்ச் எல்லாமே லாகூர்ல தான் நடக்க போகுது. ஜனவரி இருபத்தி ஒன்பதுல முதல் டி டுவெண்ட்டி மேட்ச் நடக்குது. ஜனவரி முப்பத்தி ஒண்ணுல இரண்டாவது டி டுவெண்ட்டி மேட்ச், அப்புறம் பிப்ரவரி ஒண்ணுல மூணாவது டி டுவெண்ட்டி மேட்ச் பாகிஸ்தானோட லாகூர்ல நடக்கும். இதுக்காக பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் பதினாறு பேர் கொண்ட டீம் அறிவிச்சிருக்காங்க. இதுல ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, பாபர் அசாம் அப்புறம் ஷாஹீன் ஷா அப்ரிடி ரெண்டு பேருமே டீமுக்குள்ள திரும்பி வந்திருக்காங்க. அந்த ஸ்ரீலங்கா சீரீஸ்ல இவங்க ரெண்டு பேராலையும் விளையாட முடியாம போச்சு. ஏன்னா ரெண்டு பேருமே பிபிஎல் விளையாடிட்டு இருந்தாங்க. அதனால அந்த சீரீஸ்ல இவங்க இல்ல. ஆனா இப்போ ரெண்டு பேரும் டி டுவெண்ட்டி டீமுக்குள்ள கம்பேக் கொடுத்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம ஷதாப் கான், அப்ரார் அகமது, முகமது நவாஸ் அப்புறம் உஸ்மான் தாரிக்னு நாலு ஸ்பின்னர்களும் பாகிஸ்தான் டீம்ல அப்படியே இருக்காங்க. போன சீரீஸ்ல இருந்த மாதிரியே இந்த சீரீஸ்லயும் இவங்க தொடர்றாங்க. இருபத்தி எட்டாம் தேதி ஆஸ்திரேலியா டீம் அங்கே போய் சேர்ந்துருவாங்க. அதுக்கப்புறம் பயிற்சிகள் ஆரம்பமாகும். இப்போ அந்த டீம்ல யார் யார் இருக்காங்கன்னு பார்ப்போம். சல்மான் அலி ஆகா தான் கேப்டன். அது போக அப்ரார் அகமது, பாபர் அசாம், பஹீம் அஷ்ரப், பகர் சமான், குவாஜா முகமது நஃபே, முகமது நவாஸ், முகமது சல்மான் மிர்சா, முகமது வசீம் ஜூனியர், நசீம் ஷா, சாகிப் ஜாதா பர்ஹான், சைம் அயூப், ஷாஹின் ஷா அப்ரிடி, ஷதாப் கான், உஸ்மான் கான் அப்புறம் உஸ்மான் தாரிக். என்ன ஒரு ஆச்சரியம் பாருங்களேன், பாபர் அசாம் உள்ள இருக்காரு, ஷாஹின் ஷா அப்ரிடியும் இருக்காரு. ஆனா சில பெரிய பேர்கள் இந்த லிஸ்ட்ல இல்ல. குறிப்பா முகமது ரிஸ்வான் இந்த டீம்ல இல்லைங்க. உலக கோப்பைக்கு முன்னாடி இருக்கிற கடைசி சீரிஸ் இதுதான். இதுக்கு அப்புறம் வேற சீரிஸ் எதுவும் கிடையாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? இதே டீம் தான் கிட்டத்தட்ட டி டுவெண்ட்டி உலக கோப்பையிலையும் விளையாட போகுது. அப்போ முகமது ரிஸ்வான் டி டுவெண்ட்டி உலக கோப்பையிலிருந்து வெளியே போயிட்டாரா? ஹாரிஸ் ரவுப்பும் உலக கோப்பையிலிருந்து வெளியே போயிட்டாரா? ஏன்னா அவரோட பேரும் இந்த லிஸ்ட்ல இல்ல. பாகிஸ்தானோட வேகப்பந்து வீச்சாளர்களை பாத்தீங்கன்னா ஷாஹீன் ஷா அப்ரிடி இருக்காரு, நசீம் ஷா இருக்காரு, முகமது வசீம் ஜூனியர் இருக்காரு. ஆனா எங்கேயுமே ஹாரிஸ் ரவூப் பேரை காணோம். இப்போ என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கவே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். திடீர்னு முகமது ரிஸ்வான் இல்லைன்னா ஹாரிஸ் ரவூப் உலக கோப்பை டீமுக்குள்ள என்ட்ரி கொடுப்பாங்களா? ஏன்னா இப்போ அறிவிச்சிருக்க டீமை பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் உலக கோப்பையில விளையாடுறது சந்தேகம் போல தான் தெரியுது. பாகிஸ்தான் அறிவிச்சிருக்க இந்த டீமை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இதே டீம் தான் உலக கோப்பையிலையும் விளையாடணுமா? உங்களோட கருத்து என்னவோ அதை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.